Seventh standard new book, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் முக்கிய வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மொழியின் முதல் நிலை என்ன? மொழியின் முதல் நிலை என்ன? ஆன்சர் பேசுவதும் கேட்பதும். பேசுவதும் கேட்பதும். அடுத்து, மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது என்ன? மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது என்ன? ஆன்சர் பேச்சு மொழி. நெக்ஸ்ட்டு, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் யார்? பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே ஆகும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் மு வரதராசனார். மு வரதராசனார். அடுத்து, எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும். இது எந்த நூல்? எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும். ஆன்சர் நன்னூல். அடுத்து, தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் யாவை? தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் யாவை? ஆன்சர் கன்னடம், தெலுங்கு, மலையாளம். கன்னடம், தெலுங்கு, மலையாளம். அடுத்து, பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறியவர் யார்? பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். தொல்காப்பியர். அடுத்து, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். இந்த பாடல் வரிக்கு சொந்தக்காரர் யார்?
எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். இந்த பாடல் வரிக்கு சொந்தக்காரர் யார்? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன். அடுத்து, தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்த செய்திடவும் வேண்டும். தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்திடவும் வேண்டும் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாவேந்தர் பாரதிதாசன். ஒலியின் வரி வடிவம் என்ன? ஒலியின் வரி வடிவம் என்ன? ஆன்சர் எழுத்து. ஒலியின் வரி வடிவம் எழுத்து. ஓகே, நன்றி.